ஊடக சுதந்திரத்துக்கு அர்த்தம் தெரியாத ஒரு சூழலில் இம்முறை உலக ஊடக சுதந்திரம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அந்தோனியா குட்டரஸ் உலக ஊடக சுதந்திர தின செய்திகள் இப்படி குறிப்பிடுகிறார்.
உலகம் முழுவதும் மீடியா பணியாளர்கள் யுத்தம் முதல் ஜனநாயகம் வரையான அனைத்து செய்திகளையும் எமக்கு தருவதற்காக உயிராபத்துடன் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கைகளில் அதிக எண்ணிக்கையிலான மீடியா பணியாளர்கள் கொல்லப்பட்டதை கேட்டு நான் அதிர்ந்துவிட்டேன். பொதுமக்களை அறிவூட்டுவதிலும் பங்கு கொள்ளச் செய்வதிலும் ஊடகவியலாளர்கள் ஆற்றும் விலைமதிப்பற்ற பணியை ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகரிக்கின்றது. சரியான தரவுகள் இல்லாமல் எம்மால் தவறான மற்றும் தவறுதலான செய்திகளுக்கு எதிராக எம்மால் போராட முடியாது. ஊடக சுதந்திரம் இல்லை என்றால் எமக்கு எந்த சுதந்திரமும் இருக்காது. சுதந்திர ஊடகம் என்பது அத்தியாவசியமானது. அது தெரிவுக்கு உட்பட்டதொன்றல்ல. உலக ஊடக சுதந்திர தினம் மிகவும் முக்கியமானது. இதனை உறுதிப்படுத்துவதிலும் ஊடகவியலாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பதிலும் எம்முடன் இணைந்து கொள்ளுமாறு உலகம் முழுவதும் உள்ள எல்லா அரசாங்கங்கள், தனியார் துறைகள், சிவில் சமூகங்கள் அனைத்தையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஊடகவியலாளர்கள் உயிராபத்துக்கு மத்தியில் உண்மையை வெளிக்கொணர்வதற்காக உழைக்கிறார்கள் என்பதை அவர்கள் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான செய்திகளை வெளியிடுபவர்கள் போற்றப்படுவதை விட்டு அவர்கள் புறமொதுக்கப்படுகிறார்கள். பொய்யை விதைக்கும் ஊடகங்களுக்கு கிடைக்கின்ற விருதுகளும் மரியாதைகளும் உண்மையை உரத்துச் சொல்லும் மீடியா பணியாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கிடைப்பதில்லை. உண்மையான செய்தியை மக்களுக்கு சேர்ப்பிப்பதில் பலர் தமது உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவர்களை சமூகம் போற்ற வேண்டும். இன்னும் பலர் உயிராபத்துக்கு அஞ்சி மறைந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இன்னும் சிலர் உயிருக்கு பயந்து பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து சமூகம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதோடு அவர்களை சமூகமே காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டும். CPJ எனப்படும் ஊடகவியலாளர்களை பாதுகாப்பதற்கான சங்கம் வெளியிட்டுள்ள தகவலின்படி காசாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் இன அழித்தொழிப்பின் உண்மை தகவலை சேகரிக்கச் சென்ற 97 பேர் கடந்த 200 நாட்களில் கொல்லப்பட்டுள்ளார்கள். இவர்களில் 92 பேர் பலஸ்தீன ஊடகவியலாளர்கள், 4 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள், 16 பேர் காயமடைந்தும் 25 பேர் கைது செய்யப்பட்டும் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஊடகவியலாளர் கொல்லப்படும் போதும் அவர் சேகரித்த உண்மையும் சேர்ந்தே மரணிக்கிறது என்கிறார் CPJயின் புரோகிராம் டைரக்டர் கார்லோஸ் மார்டினஸ் டிலா சேர்னா கூறுகிறார். உலகில் உண்மை சத்தியம் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு உண்மையை உரத்துச் சொல்லும் ஊடகவியலாளர்களும் ஊடகங்களும் ஊடக நிறுவனங்களும் பாதுகாக்கப்படவும் மதிக்கப்படவும் வேண்டும். எங்கெல்லாம் ஊடகவியலாளர்களுக்கு இந்த சிறப்புரிமை கிடைக்கவில்லையோ அங்கெல்லாம் உண்மை செத்து மடிகிறது.